இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. முதல் டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணியும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்றது. தொடர் ஒன்னுக்கு ஒன்னு என சமனில் இருக்கும் நிலையில் ராஜ்கோட்டில் மூணாவது டெஸ்ட் போட்டி பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி தொடங்கியது. இந்திய கிரிக்கெட் அணியில் கடந்த பதிமூணு ஆண்டுகளாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த ரவிச்சந்திர அஸ்வின் விளையாடி வருகிறார். டி டுவெண்டி, ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் என இதுவரை இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட போட்டிகளில் விளையாடி மொத்தம் எழுநூத்தி இருபத்தி ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். அபாரமான பந்துவீச்சை வெளிப்படுத்தும் அஸ்வின் இந்திய கிரிக்கெட் அணியின் முக்கிய நட்சத்திரமாக திகழ்ந்து வருகிறார். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடரிலும் அஸ்வின் விளையாடி வந்தார். விசாகப்பட்டினத்தில் நடந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியுடன் சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது விக்கெட்டுகள் எடுத்திருந்த அஸ்வின் தனது ஐநூறாவது டெஸ்ட் விக்கெட்டை ராஜ்கோட்டில் நடைபெறும் மூணாவது டெஸ்ட் போட்டியில் எடுப்பார் என்று ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்பை முன்வைத்திருந்தனர். அதனை பூர்த்தி செய்யும் வகையில் இப்போட்டியின் இரண்டாவது நாளில் இங்கிலாந்து வீரர் ஷாக் ராலியின் விக்கெட்டை அஸ்வின் கைப்பற்றினார். இதன் மூலம் சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஐநூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய இரண்டாவது இந்திய பந்து வீச்சாளர் மற்றும் ஒன்பதாவது சர்வதேச பந்து வீச்சாளராக வரலாறு படைத்தார் அஸ்வின். இந்நிலையில் அவசர காரணங்களுக்காக இங்கிலாந்துக்கு எதிராக நடைபெற்று வரும் மூணாவது டெஸ்ட் போட்டியில் இருந்து ரவிச்சந்திர அஸ்வின் விலகியுள்ளார். தன்னுடைய தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாததன் காரணமாக அவருடன் இருக்க அஸ்வின் சென்னை விரைந்துள்ளார். அணியின் முக்கிய வீரர் திடீரென விலகி இருப்பது கவலை எடுத்திருந்தாலும் அஸ்வினின் தாயார் பூரண குணமடைய பிரார்த்திப்பதாக அவரது ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.